அடடடா, இந்த இளையராஜா பாட்டும் இந்த பெய்கிற மழையிலையும் காரில் இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் இருக்குதே, ஐயோ அதை சொல் வாயில் சொன்னால் புரியாதுங்க, அதெல்லாம் அனுபவிச்சா தான் தெரியும்.
இளையராஜா பாட்டுக்கு
அடடடா, இங்கே பாருங்க, ஊட்டி மலை ரோட்டில் கார் போகிற மாதிரி போகுது பாருங்க.
என்னடா பக்கம் ஏதோ சாப்பிட்டுட்டு இப்போ தான் கிளம்புறோம்.
மழை மழை அந்த மாதிரி.
சரி, மழை
மக்களே, நான் ரசித்த இந்த மழை மதுராந்தகத்தை தாண்டி மழை இந்த மாதிரி பெஞ்சிட்ருக்கு.
இது தாண்டி மதுராந்தகம் அன்றைக்கி டீ குடிக்கல, முருகன் டீ கடை பார்த்தோம்ல, அங்கே
நான் ரசித்த மழையை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க என்னோடய வியூவர்ஸாக ரசிக்கணுன்றதுக்காக தான் எடுத்து போடுறேன்.
சரியான மழை. இல்லை இல்லை, மழை இன்னும் வருது.
ஆ உடனே இப்போ ஒரு நாற்பதாயிரம் லைக்கும் எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபரும் அதிகமாகிடுவீங்க.
சரி தம்பி, சாப்பிட்டியாடா? தம்பி,
ஏ நீ போடுறத போடுறா, பார்க்குறது நாலு பேர் தான் இருந்தீங்களா?
ஏன் இப்போ ஊற்றுற? இல்லை இல்லையா?
பார்த்தீங்களா, எங்கள் அண்ணன் கை காட்டுறாரு.
ஓகே,
அவர் யாருன்றது சஸ்பென்ஸாக இருக்கட்டும்.
சரிடா தம்பி. இப்போ அங்கே நைட் அங்கே ரீச் ஆகிட்ட ஆகிடும், ஒரு மணி ஆகிடும்.
நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம் பாருங்க, நான் யார் கூட இருக்கிறேன்னு.
நான் மெசேஜ் மட்டும் போடுறேன்.
ஆ
பாய்.
என் மேடை குருநாதர்,
அடடடடடடடடடடடடடட.
என் மேடை குருநாதர். இப்போவே நீங்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நாளைக்கு அவரை வச்சு ஒரு வீடியோ போடுறேன், மிச்சத்தை நாளைக்கு பார்த்துங்க. ஐயோ, வெளியே மழை நீர் இறைக்குது, இங்கே வந்து சங்கர் கணேஷ் மலேசியா வாசுதேவன் வாய்ஸில் நீர் இறைக்கிறாருப்பா.
அந்நிய சேலையில.